ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். Bhagavad Gita chapter 10 ஸ்லோகம் நம்பர் 17 17, சப்ததச ஸ்லோகா. முதல்ல ஸ்லோகம் படிக்கலாம். கதம் வித்யாமகம் யோகின்னு துவாம் சதா பரிச்சிந்தயன் கேஷு கேஷு ச பாவேஷு சிந்தியோசி பகவன் மயா. சேதம் எழுத ஆரம்பிக்கலாம். வித்யாமகம், வித்யாம் ப்ளஸ் அகம், சிந்தியேசி, சிந்திய ப்ளஸ் அசி, க்ஷமிதம், சிந்தியோசி, சிந்திய ப்ளஸ் அசி. நம்ம ஒரு கன்ஜங்ஷனோட ஆரம்பிங்க. கிருஷ்ணா நீ சம்ஸ்கிருத பதங்கள், அதனோட கரஸ்பாண்டிங் மீனிங். இப்போ யோகின் யோகி, அகம் நான், துவாம் உன்னை, சதா எப்பொழுதும், பரிச்சிந்தயன் தியானித்து, கத்தம் எப்படி, வித்யாம் அறிவது, பகவன் பகவானே, ஒரு கன்ஜங்ஷன் நீ, கேஷு கேஷு ச எந்தெந்த, பாவேஷு பாவனைகளில், மயா என்னால், சிந்திய தியானிக்கத் தக்கவனாக, அசி இருக்கிறாய். இப்போ மீனிங்கோட சம்மரி பார்க்கலாம். கிருஷ்ணா, நீ ஒரு யோகி. நான் உன்னை எப்பொழுதும் தியானித்து எப்படி அறிவது? பகவானே, நீ எந்தெந்த பாவனைகளில் என்னால் தியானிக்கத்தக்கவனாக இருக்கிறாய்? சமாப்தம். இந்த சமஸ்கிருத பதங்கள் அதனுடைய கரஸ்பாண்டிங் தமிழ் மீனிங் உள்ள டெக்ஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்க்கில் இருக்குது. Whoever wants it can make use of it. தன்யவாதக.